எங்கே எங்கே சார்?
எங்க வராருமா? பாதி நல்லா வளர்ந்த மாலை வங்கெடுத்த ரோடும் மாலை உச்சி நல்லா வளர்ந்த மாலை உத்தூராட்சங்காய்க்கும் மாலை பச்சை மாலை பகல மாலை பகல மாலை பரம சிவராண்ட மலை
பவள மலை பவள மலை அவை பச்ச மலை பவள மலை பரம சிவ ஆண்ட மலை
பகல மாலை உச்சி வயந்த மலை பாதி வளர்ந்த மலை பச்சை மலை பகல மலை.
உத்தராட்சம் காட்சி பங்குனி தேர் ஓடும் பரமசிவன் ஆண்ட மலை.
ஏன் தம்பி பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவரத்து போனான ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
ஏனையா சரி, சட்டான்னு கொடுக்க முடியாது சாமி.
அந்த பச்சை மலை பகல மலை பரமசிவர் ஆண்டவரத்துல போய் நாகராஜ எப்படி ராம இருக்கான் தெரியுமா?
அப்படி எப்படி சாமி?
அவன் நல்லா குளிய தோண்டி அவன் சாணி ஒன்றை தரமோடி ஆனா சந்தான தங்கோலம் போ ஏ சந்தான தங்கோலம் ஒரு தலவாக அந்த தலவாழையை ஒரு செப்பு கோடம் மேலவை ஏ செப்பு கோடம் மேலே ஒரு செம்பழனி தாங்க ஒரு இனிமே இந்த நிறையவை அதை இனிய கொட்ட பார்க்குவை ஏ இனிய கொட்ட பார்க்கும் ஒரு குண்டு மேலி பருவவை குண்டு மேலே பருவமே அவன் ஊசியத்தான் ஊனுதான் இந்த ஊசிக்கு மேலே அவன் தலையத்தான் ஊனுதான் காது ரெண்டும் மேல 12 வருடம் 12 வருடம் பாட்டு ஊசி மேல தவம் இருக்கா
12 வருட காலம் 15 காலம் அவன் ஊசி மேல தவம் இருக்கான், தவம் இருக்கான்.
வருடகாலம். ஏன் தம்பி ஊசி மேல தலை ஊனி கால் ரெண்டு மேல இருக்கு.
என்ன சாமி? அடே ஆமராஜா,
அண்ணன் ஆதாரம் இறக்குனானா பாருங்க.
ஆமசாமி, அரணாறு வரவில்லை, ராமரு வரவில்லை.
அரணார் அழைக்கா, ராமன் அழைக்கா, யாருதான் வருவார்களோ ஏன் குறை தீர்ப்பார்களோ?
ஆமராஜா உமர் குறை பெருங்குறையா இருக்கு சார்.
ஆண்டவாடா ஆண்டவர் சத்தம் கொடுக்காம பாருங்க.
சரி ஆமையா, எங்கே சபாஷ்,
இந்த சத்தம் எங்க கேக்கு? ஆதி கைலாசத்து கேக்கு. அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரான்னு பத்தி ஐயா?
யார் யாரெல்லாம் அரசன் வர சாமி?
ஐயா பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
ஏ பார்வதியோ
பார்வதியோ
கைலாசத்தில் கோழி பேருக்கார்
பகவானோ பார்வதியோ பார்வதியோ
ஏ பார்வதியோ
கைலாசத்தில் கொழுவிருந்தார் கொழுவிருந்தார்.
அங்கே உடைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
ஆண்டவனும் பாடி அழகா பாடி அழகா
படைத்தவர் மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
பகவானோ படி இழந்தார் படி இழந்தார்.
ஆதி கைலாசத்திலிருந்து படைத்ததோறும் அணுகளுக்கு 8000 எவனாயிருக்கும் ஆண்டவன் புலகத்து படியளக்க வாரார்.
ஆமையா ஆமா சார். சரி, பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படியிலக்காரி எங்க 4-5 பேர்த்துக்கு நீங்க தான் சாமி இன்னைக்கு அழைக்கு.
நம்மளுக்கு யாரிய படியளக்கா? நான் படியளக்கல.
சரி,
நம்ம முத்ராபுரத்துல இழந்துருச்சிருக்கல காளியம்மா அவ கொடுக்கா நான் உங்களுக்கு கொடுக்க.
ஆமா, அவ கொடுக்கணும்னா வீட்டுல கொண்டு வந்து கொடுத்த வேண்டியதானே, எங்க இருந்து ஊர் ஊரா எழுதிக்கிட்டாலே இது
ஏயா நம்ம முத்ராபுரம் ஆளுங்க நல்லா அந்த கதையை கேட்கணும்.
எப்படி?
பகவான் பூலகத்து படியளக்க வாராரு.
ஆமா சார்,
சக்தி பாரு பூலகத்துக்கு வாரேங்க, பூலகத்துக்கு வாரேங்க.
நானும் வாரேங்க சக்தி பார்வதி. சரி, எப்படி
பகவான் சொல்றாரு, இன்னைக்கு நடக்கிறத பகவான் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க.
தெரிஞ்சிருக்கு என் சாமி?
ஏன் வாருதி பூலோகத்துக்கு மாறும் சொன்ன?
ஆமராஜ் கண்டாண்டி
அட பாதவத்தி, பூலகரமும் மோசமான பூலகம்.
என்ன பகவானை இப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
பூலகத்துல என்னமெல்லாம் நடக்கும் தெரியுமா?
எப்படி குத்து சதி என் சாமி
வெட்டு, கொலை. ஏன் பாரதி ஒருத்த விட்ட விளக்கு ஒருத்தர் பிடிக்காது.
போறாம படுவாங்க,
ஒருத்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா
எப்ப கிழிக்கலாம்னு அலைவாங்க. மோசமான ஏரியா, அங்க வரவே கூடாது. பார்வதியோ நீ ஆமையா
பாத்தியலா இன்னைக்கு நடக்குத பாவம் அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
தெரிஞ்சிருக்கு.
ஏன் வாரி அப்பேற்பட்ட புலகனி புலகத்துக்கு வர வேண்டாம் பாருங்காரு.
ஆமா சாமி.
சத்தியான பாரு கேட்டா வரங்க சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால நிக்க.
எப்படி ஆண்டவா ஆமராஜ வந்தாலே வாரங்க சக்தி பார்வதி.
அதான் அந்த காலத்து பெரியார்க்க சொல்லியிருக்காங்க, என்னைக்கு பொம்பளை பூமியில பிறந்தாலும் பிடிவாதமும் சேர்த்து பிறந்துச்சான்.
எப்படி? சரி, கூடவே பிறந்திருக்கு.
பொம்பளை பிறக்கும் போதே பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான்.
ஆமா சாமி.
இன்னைக்கு பாருங்க, பொம்பளை ஆம்பளைட்ட வீட்டு புருஷமாட்ட சண்டை ஓட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாமானியமா பொம்பளை சண்டையை விட மாட்டான்.
சரி, விடிய விடிய முடிக்கிறதே கிடையாது.
பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே வைவா.
குடிக்காமலும் வைவா கிடையாது சார்.
புருஷமார வைவாளா? புருஷமார வைய மாட்டா, மாமியா மர வைவா, நாத்ரா மர வைவா.
இல்ல எப்படி அவதான.
ஏய் உங்க ஆத்தா உங்க அக்கா ஓடல நிப்பாட்டே மாட்டா.
ஏமா ஏமா நிப்பாட்டி, ஏமா நிப்பாட்டி வர.
பச்சை தண்ணி குடிச்சுக்கிட்டே வைவா.
ஆமா சார்.
பாரி அப்பேற்பட்ட புலகத்து வரான பாருங்க.
சரி,
சத்தியான பாரு கேட்க பாருங்க.
எப்படி ஆண்டவா
சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல புலகத்துக்கு வாரேன்னு ஒத்த காலு நிக்க.
ஆமராஜ குடும்பம் இருந்தா அப்படித்தான் இருக்கும்.
இத பகா பார்த்தாரு.
எப்படி ஆத்தாடியோ?
அடியாத்து இந்த பாரி புலகத்துக்கு வாரங்க, இவளை ஒன்னா புலகத்துக்கு கூட்டிட்டு போனா இவன் 4 நாள் கூட சோறு வாங்க மாட்டாள.
ஆமா சார். சரி, வெளியில தள்ளி கதவை பூட்டினாலும் பூட்டிரோட பனி வேற விழுந்துகிட்டு இருக்கு.
நான் உனக்கு ஆகாத மனைவியா வச்சுட்டால.
அடங்காத மனைவியாரோ வாசிட்டான்.
பகவான் பார்வதி மாயோ ஆறு கையில 6 8 புலகத்துக்கு வாரா பாருங்கய்யா.
ஆமா சாமி. எங்கே
பகவான் பாரு எப்படி வாராருமா?
எப்படி சாமி?
அவ அண்ணன் போல நடந்து அவ ஆதாரண கைகள் அந்த பகவானும் பார்வதி ஐயா பூலோக வாரா. அந்த பூலோக வரும் போது வனமான வனமதில ஏ வனமதில ஒரு அதிசயம் எங்க நடக்குதப்பா நடக்குதப்பா
வனமதிலே
ஏ வனமதில.
அதிசயங்கள் நடக்க கண்டார் நடக்க கண்டார்.
ஏ தம்பி, பகவானும் பார்வதி ஆதி கையில புலகத்துக்கு வர வரும்போது ஒரு வனத்துல ஒரு அதிசயம் நடக்கு.
என்ன சாமி? சரி, என்ன அதிசயம் சாமி?
ஒரு விரை வெட்டி மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டுதான்.
சரி, கீழே விழுந்தா செத்துல போயிருவான் சாமி.
பகவான் மாதிரி பாரா மாதிரி பாறாரு.
ஆமராஜ இருக்க போது எப்படி ஆண்டவா?
பகவானுக்கு எங்கன்னு தெரிய மாட்டோமா இருக்கும். சக்தி பார்வதி பார்த்தா, சாமி பகவான, நான் ஒரு காலம் ஆதி கையில புலகத்துன்னு வரமாட்டேன்.
ஆமா பார்வதி.
நான் வந்த நேரத்துல பாருங்க, யார ஒரு விரை வெட்டி மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டுதானே.
சரி, அப்படியே கீழே விழுந்தா செத்துல போயிரும்.
அவனை நம்பி எத்தனை வீட்டுல இருக்கின்றதோ, எந்த தாய் வீட்டுல இல்லையோ, ஆண்டவா ஆனா எப்படி காப்பாத்துங்க?
தெரியலை. ஆமையா பார்வதி. பார்வதி அவனுக்கு ஆறைய முக்கா அரையும் காலம் 7.5 நாட்தான் தோல்ல தோத்திட்டான் பார்வதி. அதான் அந்த பையன் மேல இருந்து கீழே பார்வதி.
ஏ ஆண்டவா, இந்த உலகத்தை கட்டி காக்கின்ற பகவான் இந்த பாலார காப்பாத்துறானா?
சரி, ஆமையா சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
ஒரு சிவமுடியான்னு சொல்லுவாங்களா, அருணாரியான்னு சொல்லுவாங்களா? புத்தி எட்டவான
ஊரு கட்டதனமா பேசாத பார்வதி. அவன் பிறக்கும் போதே வாங்கி வந்த வரம் அப்படித்தான் பார்வதி இருக்கு.
பகவான் பார்த்தாரு.
எப்படி என்ன எதுக்கு சண்டை?
சக்தி பார்வதி, நம்ம ரெண்டு பேத்துக்கு போவாரம். மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டு இப்ப கீழே விழ போறான்.
ஆமராச.
கீழே விழுந்தாமனா அம்மான்னு விழுந்தா நீ காப்பாத்து.
சரி, அப்பான்னு கீழே விழுந்தோம்னா நான் காப்பாத்திட்டு போறேன்.
என் சண்டானவரை வெட்டி
ஆமா சாமி.
மே கோப்புல இருந்து அடிக்கப்பட்டு கீழே விழுதான உன்னை அம்மானு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமையா. இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
மேல இருந்து கீழே விழுதான் பாருங்க ஐயா.
எப்படி சாமி?
என்ன சொல்லி விழுதான் தெரியுமா?
எப்படி?
நான் கேட்டேன்
போனானே
பாவி சேர்த்து தானே போயிட்டாரே.
செத்தேனே செத்தேனே நான் மாண்டேனே மாண்டேனே சாமி மாண்டுதானே போனானே.
ஒன்னு அம்மாடு கிளை விழுந்திருக்கலாம்.
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
செத்தேன் செத்தேன்னு செத்தே போயிட்டான்.
மாண்டே மாண்டேன்னா மாண்டே போயிட்டான்.
அப்பந்தான் பகவான் ஒரு வார்த்தை தெளிவான ஒரு வார்த்தை சொன்னாரு.
எப்படி என்ன சாமி?
பார்வதி, அவன் தான் பிழைக்க மாட்டான், உயிரை நம்ம அப்படித்தான்னு சொன்ன.
ஆமராஜ
கொஞ்சம் மாசத்துல ஆம்பளை சொல்ல கேட்டியாமா?
புருஷனை கொஞ்சமாவது மதிச்சு நடக்கியாமா?
இன்னைக்கு நம்ம முத்துலாரத்து பொம்பளை நல்லா இந்த கதையை கேட்கணும்.
எப்படி
சில பொம்பளையில வீட்டு ஆம்பளை பூரா வாரப்படன்னு பேசுவா தெரியுமா?
வாய் கொண்டு பேச வேண்டும்.
பேசக்கூடாது.
ஆமா சாமி.
ஆனவனோ ஆகாதவனோ குடிகாரனோ கோட்டிக்காரனோ தொட்டு தாலியிட்ட கணவரை பெண்கள் கொஞ்சமாச்சும் மதிச்சு நடக்கணும்.
சரி. ஆமையா. இல்ல மிதிச்சு நடக்கணும்.
ஏற்கனவே இப்ப உங்களை வீட்டாம்பளை மிச்சம் நடக்கிறவ
என்ன செய்ய சாமி, இந்த பொம்பளையார்களை சொல்லலையும் குற்றம் கிடையாது சாமி.
என்ன
நம்ம ஆம்பளைங்க செய்யற அட்டூழியமும் அப்படித்தானே சாமி இருக்கு.
என்ன
இவங்க பாருங்க, நல்ல சாயங்காலம் 6:30 மணி 7 மணி ஆகுதுக்குள்ள வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போதே ஒரு கோட்டுக்கு 2 கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வாராங்க.
வாரங்க.
வந்தவங்க ஒழுங்கா படுத்து கிடக்காங்கன்னு வார்த்தைகள நல்லா அந்த குடிச்சிட்டு வந்த போதைக்கு அதுக்கும் மேல் படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி வாசப்படியிலே மண்ணாக படுத்துருக்காங்க.
சரி.
இந்த பொம்பளைகளுக்கு பாருங்க, கரெக்டா 6:30 7 மணிக்கு தான் தெரு பைப்புல தண்ணியும் திறந்து விடுதான். அந்த சண்டாளன் டிவியில நாடகம் போடுறவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு போடக்கூடாது. அவனு கரெக்டா 6:30 மணி 7 மணிக்கு மொதல் நாடகத்தை தொடங்கிடலாம்.
சரி.
இந்த நாடகம் பார்க்கற அவசரத்துல ஒரு குடத்துக்கு 2 குடமா தண்ணியை சுமந்து கொண்டாடுதுங்க. எங்க மதிச்சு நடக்க, நைட்டு பூரா நலுக்கு நலுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு நடக்க வேண்டியது இருக்கு.
சரி.
காலையில எந்திரிச்சோன்னு நம்மால் கேட்பாரு, கழுது எங்கனக்குள்ள படுத்து கிடந்த உடம்பு இந்த வலி வலிக்கேன்னு ஒரு நெடி நெடிப்பார்.
கேப்பான்.
அந்த அம்மா சொல்லும், சாண்டால நீ நடக்கிறதுக்கு பாதி இல்லாம மேல் படியில தலையை வச்சு கீழ்படியை பார்க்க காலை நீட்டி மல்லாக்க கிடந்த வேட்டி கூட உன் இடுப்புல இல்லாம அவுந்து போய் உன் பக்கத்துலதான் கிடந்து நான் இந்த தண்ணி குடத்தை சுமந்து கொண்டாடும் போது படிக்கு பதில் உன்னை தான் பொதுக்கு பொதுக்குன்னு மிதிச்சு மிதிச்சு நடந்தேன்.
ஆ. சரி. கிடந்துச்சு. சரி.
என்ன இருந்தாலும் நம்மால ஆம்பளை இல்லையா?
கண்டிப்பா.
சடார்னு கீழே கிடக்க துண்டை எடுத்து மேல இருக்க தூசி தட்டி விட்டுட்டு நடைய பிடிச்சிருவாரு கடைக்கு.
சரி. எந்த கடைக்குடா?
ஒயின் ஷாப்புக்கு தான் நம்ம எங்க போறோம் பிறகு.
ஏன்னா ரூபாய்க்கு என்ன பண்ணுவான்?
அதுக்கு தான் சாமி கோளாரோட இந்த அன்றாயிட தைக்க கொடுக்கும் போதே 2 பைய வச்சு தைக்கணுங்கிறது.
அன்று தைக்க கொடுக்கும் போது 2 பை வச்சா,
2 பை 2 பை வச்சுக்கிட்டோம்னா ஒரு பை வீட்டுக்காரம்மாவுக்கு, இன்னொரு பை இந்த ஐயாவுக்கு.
அப்ப 3 பை வச்சிருந்தோம்னா
3 பை வச்சிருந்தா நம்ம உடுக்காரு எனக்கு காலம் போன காலத்துல சின்ன வீடு செட்டா பண்ணியிருக்காரு.
2 பைனா 3 பைனா
நல்லா அவங்களோட முடிஞ்சிருச்சு. கூட ஒரு வீடு சேர்ந்து வர கணக்கா.
சின்ன வீடு. இந்த விருதுநகரத்தை 4-5 பை வச்சிருக்க கேள்விப்பட்டேன்.
அவர் 4 வைக்கலாம் 5 வைக்கலாம், சேர்க்க ஒவ்வொரு கூட சேர்ந்துக்கிட்டாலே இதாரு ஆளு.
ஆகினால வார்த்தார் ஏ வாயு அண்ணா அம்மானுகள் வந்திருக்கிறார்.
ஆமா இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
மாண்டே மாண்டேன மாண்டே போயிட்டா.
செத்தேன் செத்தேன்னு செத்தே போயிட்டாங்க.
பார்வதி, இப்படி எல்லாம் புலகத்துல நடக்கும், எதுவும் கண்டுக்கிட கூடாது.
என்ன சாமி? சரி, என் சிவனேன்னு வரேன்.
பகவான் பார்வதியோ அடுத்து அவனை போறவர் பாருங்கய்யா.
ஆமையா. எங்க சாமி?
எங்க போறாருமா?
எங்கே?
பாலவானா
மணல் பரத்தி
போட்டு
மேற்படர
நாகராஜ
12 வருடகாலோ நாகராஜ தவம்
ஆனைவனஞ்சு ஆனைவன நாகராஜ இருக்கக்கூடிய வனத்துக்கு போறாங்க.
ஆமா சாமி.
அந்த வனத்துல காத்தடிச்சு மண் பரத்து கரையம் புத்துகளெல்லாம் மேல வந்திருக்கு.
அதே ஆமராஜா
அரகரா அரகர சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல.
அப்பந்தான் சத்தியான பார்வதி கேட்டா, சாமி பகவான என் மேல கோபப்பட்டுறாங்க, அந்த வனத்துல வரவெட்டி காப்பாத்த சொன்னேன், முடியல.
எப்படி ஆண்டவா விஷயத்தை சொல்லு பார்வதி. காப்பாற்ற முடியல. ஆமையா.
இப்ப அடுத்த வனத்துக்கு வந்திருக்கோம், காத்தடிச்சும் மண் பரத்து கரையம் புத்துகளெல்லாம் மேல வந்திருக்கு.
சரி. ஆமா சாமி.
அரகரா அரகர சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல.
யார் வெத்தவில்லையோ, எதுக்கு அவ தவறுக்கானோ, யார் யார் வேற சொல்லிட்டாலும் பரவாயில்லையே, நாம ரெண்டு பேர் வேற சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமையா. தெரியலையே. விட்டுட்டு போய்கிட்டே ஊர் ஊரான்னு சொல்லுதான் பார்வதி.
ஆண்டவா இவனை காப்பாத்துட்டு பாரு கையெடுத்து கும்பிட்டான்.
ஆமா சாமி.
அப்பந்தான் சொல்றாரு பகவா, அந்த இடத்துல வரவெட்டி காப்பாத்த சொன்னா இவனை நம்ம காப்பாத்துறனா பாரி பூலகத்துக்கு வந்துட்டு அர்த்தம் என்னன்னு போயிடும் அப்படின்ட்டு தவத்துல இருக்கானே நாகராஜன், அந்த நாகராஜன் ஆண்டவன் அழைக்காரு.
எப்படி காப்பாற்ற முடியல. ஆமையா. ஆமா சாமி. சரி. ஆமையா. எப்படி?
ஏ அப்பா, நீ யாரப்பா?
நமஸ்காரம் சாமி. நான் தான் நாகராஜன்.
ஆமா, காத்தடிச்சும் அன்பரத்து கரம் புத்துல படம் கொடுத்தாம இருக்கேன், என் சண்டால எதுப்பு அப்படிதான் தவறுக்க?
என்னையா? ஆமா சாமி. ஆண்டவா, எங்களுக்கு பொன் பொருள் சொத்துக்கள் ஏராளமாக இருந்தாலும் எங்கள் சொத்துக்களை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லாம போயிடுச்சு.
ஏன் நாகராஜா, நீ இருந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா உனக்கு குழந்தைதாரு.
ஏனையா? சரி, அப்படியே அகட்டும்.
உன் மனைவி வேற என்ன இருப்பா?
நாகர்.
ஓ நல்லா இருக்கு.
ஆமையா.
16 10 பெருவாள் வாழு.
உங்களை மாதிரி சாதகக்காரங்க குறிகாரங்க 16 பேருக்கு பெருவாழ் வாழ்க லேச சொல்லிட்டு போயிட வேண்டியதான் சாமி. இங்க 2 பிள்ளைய பத்து காரியத்துக்குள்ள கண்ணு மொழி பிதுங்கி வெளியில வந்துருது. என்ன செய்ய சொல்லு?
ஏண்டா?
அந்த பையன் வரங்க சண்டாலும் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கான். ஒரு 2.5 லட்சம் 3 லட்சத்துக்கு இந்த பெரிய வண்டியை ஒரு புல்லட் வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல 200 ரூபா 300 ரூபா துட்டு வீட்டுல இருந்து புடுங்கி பெட்ரோலையும் போட்டுக்கிட்டு பரட்டு பரட்டுன்னு திருக்கி ஊரை ஊரை சுத்தி சுத்தி வாரான். அப்பேற்பட்ட வய அன்னைக்கு 20 பவுன் நகை 2 லட்சம் ரொக்கமும் கேட்கான். எங்க வச்சிருது?
அப்படியா? ஏழை விவசாயக்காரா, ஏழை அந்த முத்துல ஒருத்தர் மாப்பிள்ளை கடை நிறைய தெரியுதாங்க.
என்ன சாமி? ஆமா சாமி.
இவன் படத்துக்கார வீட்டுல யாராச்சும் பொம்பளை பிள்ளை இருக்கணும் வருத்தப்படுதான்.
சரி சாமி.
ஏதோ மாப்பிள்ளை முடியாது இருக்காடா?
நம்மகிட்ட மாப்பிள்ளை இருக்கா சாமி.
அடியா?
ஒரு பொண்ணுகிட்ட தான் கேட்டு மாப்பிள்ள அப்பா வந்துட்டு இருக்காங்க.
என் மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கண்டா? அப்பா நல்ல பையனத்தான் இருப்பான்.
ரொம்ப ரொம்ப நல்லவங்க.
அவ அப்பா என்ன வேலை பார்க்காரா?
அவர் வீட்டுல சும்மாதான் இருக்காரு.
இந்த பையனுக்கு தான் பொண்ணை தேடி தேடி கொடுக்கணும், சண்டாளனுக்கு ஓடி ஓடி கொடுக்கணும்.
எத்தனை மாதம் வேணும்டா?
ஒரு 10 பன்னெண்டாயிரம் சாமி, ஒரு 10,000 ரொக்கம் கேளுங்க. பொண்ணு டீச்சரா இருந்தா தாவல.
ஒண்ணுக்கு மொத்த வயலுக்கு உனக்கு ஈச்சர் கட்டான், ஈச்சரு நல்ல மல்லாக்க போட்டுருக்கு, ஈச்சர் வேண்டிட்டு ஏத்தி இறக்கணும்னு உடனே
ஏன்னா உனக்கு டீச்சர் பொண்ணுதான் வேணுமா?
டீச்சர் ஒண்ணுதான் வேணாம் சாமி.
ஏன்னா நரசு பொண்ணு இருக்கு வேணுமாடா? ஏண்டா?
நம்ம ஒரு கோட்டுக்கு 1.5 கோட்டை அடிச்சிருந்தா கண்டதுக்கு ஊசி போட்டு மல்லாக்க வந்துச்சுருவாங்க.
வேற கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் இழுத்துரும் இவருக்கு.
ஏ நாகராஜா, நீ இருந்த அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏனையா சரி, அப்படியே ஆகட்டும்.
கண்டிப்பா உனக்கு குழந்தைதாய். உன் மனைவியான நாயக்கு இன்னைக்கு இன்னையில இருந்து அன்று முதல் உடம்பறந்த 6 மாத கர்ப்பமாய் மாசி மாத்தையில நல்லதொரு இளமையில உன் மனைவி 8 முட்டையிடுவான்.
ஆமையா அப்படியே ஆமா சார், அப்படியே இடட்டும்.
8 முட்டையிட்டாரா அது 22 அறை இருந்து அந்த 8 முட்டையிலையும் ஏ நாகராஜா உனக்கு 8 பொம்பளை பிள்ளை இருக்கும்பா.
ஆமா சரி, ஆமா சார். என் சாமி, இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை வரம் கொடுக்க, அது 8 பொம்பளை பிள்ளையா தான் பிறக்கணுமா? ஊட ஊடி ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு வழி இல்லையா இல்லையா?
ஏ நாகராஜா, பெண் குழந்தையில சாமானியப்பட்ட குழந்தைகளை கண்டா அகில உலகம் தேசாதி தேசமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளை கொடுப்பேன்.
சரி, அப்படியே அப்படியே ஆகட்டும்.
ஆண்ட கொடுத்த வாக்கார மங்கை அரண ஆயிகனிக்கு அன்று மகளோடு மறந்த 6 மாத கர்ப்பமாயி நம்ம முத்ராவர நகரத்தில சாதி மாதம் பார்க்க மாட்ட சக்தி உள்ள வாசலில 8 முட்டையில 8 பெண் குழந்தை வரக்குவாரையா.
அப்படியே ஆமராஜா. சரி, ஆமா சாமி. யார் யாரெல்லாம் பிறக்க சாமி?
யார் வரக்காரிமா?
யாரு?
ஐயா ஒன்னாவது முட்டையில மாரியம் அவரகான் நம்ம முத்ராவர நகரத்தில ஐயா ஒன்னாவது முட்டையில தாயமாரி வரகான். ஏ ரெண்டாவது முட்டையில அவ காளியம் அவரகான். யம போடுங்கம்மா வருவாரா, யம போடுங்கம்மா வருவாரா. ஆனா மூணாவது முட்டையில தாய முத்தாரம்மா வரகா. நாலாவது முட்டையில அவன் நாக காளி வரகா. யம போடுங்கம்மா வருவாரா, அவ குலவ ஓட்டுவாரா. நாலாவது முட்டையில அவன் நாக காளி வரகான். யம போடுங்கம்மா வருவாரா, அவ குலவ ஓட்டுவாரா. அவ அஞ்சாவது முட்டையில அவ துக்கையம் அவரையார். அவ ஆறாவது முட்டையிலே அவ அக்கினி காளி ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவை. அவ குலவை ஓட்டு வாராள். ஏ ஏழாவது மொட்டை அவ ஈஸ்வரி அவக்காள். எட்டாவது மொட்டை தாயி 8 பேரும் பிறந்தார். ஐயா குலவை ஓட்டு வாராளே, குலவை ஓட்டு வாராளே, எம்ம போடுங்க ஒரு குலவை. யாரி வாரா, ஏ வாராளம்மா வாராளே, மாரியம்மா வாராளே, ஈராத்து காரிக்கு போடுங்கம்மா வருவாரா. அவ அக்கினிய கையிலெடுத்தா ஆடி வாரா காளியம்மா. ஏ தீச்சட்டிய கையிலெடுத்து ஆடி வாரா காளியம்மா. தாயான காளிக்கு போடுங்கம்மா வருவாரா. அவ அக்கினிய கையிலெடுத்தா ஆதாரி ஓட்டு வரா. இருக்கங்குடி மாரியம்மா ஈராத்து காரியம்மா. தாயான காளிக்கு போடுங்கம்மா வருவாரா. ஏ ஆடி அவ அக்கினிய வருகையில ஆதார இருகையில, ஏ தீச்சட்டி வருகையில தீவார இருகையில, தாயான மாரிக்கு போடுங்கம்மா வருவாரா. ஏ வாராள வாராள காளியம்மா வாராள, வாராள வாராள மாரியம்மா வாராள. எத்தனை வர மாரிக்கு போடுங்கம்மா வருவாரா. அவ அக்கினி வருகையில ஆதார இருகையில, ஏ தீச்சட்டி வருகையில தீவார இருகையில, தாயான மாரிக்கு போடுங்கம்மா வருவாரா. அவ ஈராத்து காரியமா இருக்கங்குடி மாரியம்மா. தாயான காளிக்கு போடுங்கம்மா வருவரவ. வர காளிக்கு போடுங்கம்மா வருவரவ. அப்படியே உட்காருங்க, கதை நிமித்தா இருக்கு.